ஆண்டவர் ஏன் இன்னும் இப்படி மறைச்சு மறைச்சு வைக்கிறார்னா, அவர் பார்வைக்கு நீ வேல்யூவான பர்சன். சத்துரு கை வைக்க விட மாட்டார். உன் பிற்காலத்திலே மகிமை வெளிப்படும் என்று நம்புறவங்க. நாற்பது வயதுல எல்லாம் தெரிந்த போதே என்னை அங்கீகரிக்கவில்லைனா, இந்த எண்பது வயதுல இந்த பலவீனத்தோடு திக்கு வாயோடு நான் போய் நின்னா யார் ஆண்டவரை அங்கீகரிப்பா? இப்படிப்பட்ட மோசேயின் முகத்தில் தான் கர்த்தருடைய மகிமை பிரகாசமானது. இப்படிப்பட்ட மோசேயின் வாழ்க்கையில தான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமானது. எவர்கள் அவரை தள்ளினார்களோ அவர்கள் நடுவிலே கர்த்தர் அவனை மகிமைப்படுத்தினார். வேல்யூ இல்லாத அந்த மோசைய அத்தனை பேர் ஜனத்தின் நடுவில் கர்த்தர் வேல்யூவான பாத்திரமாய் மாற்றுகிறார். இதை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். பல காரியங்களை தனிமையாய் குடும்பத்தில் சந்திக்கிற சில உள்ளங்கள் இந்த கூட்டத்தில் உண்டு. பல காரியங்களை பிறப்பிலிருந்தே சந்திக்கிற சில உள்ளங்கள் இந்த கூட்டத்தில் உண்டு. பல காரியங்கள் எல்லாருக்கும் ஒரே போல சூழ்நிலை இருக்கும்போது எனக்கு மட்டும் சூழ்நிலை மாறி மாறி இப்படி வந்துட்டு இருக்குதேன்னு சந்திக்கிற கூட்டங்கள் உண்டு. பல இடத்துல நிற்க முடியாமல் ஒளிந்து ஒளிந்து நிற்கிற கூட்டம் உண்டு. ஹல்லேலூயா. கொஞ்ச நாள் நான் பலமோடு வாழ்ந்தேன், ஆனா இப்போ எனக்கு எல்லாமே பலவீனமாய் தான் மாறிக்கொண்டிருக்கிறது என்ற கூட்டம் உண்டு. திரும்ப சில இடத்துல போய் நிற்க விரும்பாத கூட்டம் இந்த இடத்துல உண்டு. அத்தனை பேருக்கு சொல்லுகிற வார்த்தை, மோசேயை மகிமைப்படுத்தினவர் இதோ என்னை மகிமைப்படுத்த போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி நம்பிக்கையோடு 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 நம்பிக்கையோடு.